மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அதுலேயும் கவனமாக அவருக்கு எந்தவித சங்கடத்தையும் ஏற்படுத்தி விடாமல் இருப்பதற்காக நாமே யோசித்து ரொம்ப தயங்கி அவரை நிகழ்விற்கு அழைத்திருக்கிறோம். ஆனால் எந்த தயக்கமும் இல்லை, அவர் கொண்டாடப்பட வேண்டியவர் என்பதை நம்முடைய தமிழ்நாடு அரசு தெள்ள தெளிவாக அறிவித்திருக்கிறது. ஒரு சின்ன அதுல வந்து தெளிவூட்டலுக்காக சொல்கிறேன். நமக்கு வந்து முதல்ல வீடியோ வெளிவந்தது வந்து அசோக் நகர் பள்ளிக்கூடத்துல இருந்து. ஆனால் அதற்கு சில ஒரு நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சைதாப்பேட்டையில மாலை அதே இல்லை, அடுத்து சைதாப்பேட்டையில அந்த நிகழ்வு ரெண்டுமே சைமல்டேனியஸா வந்து வெகு மக்கள் தளத்திலே ஒரு நாள் மாலை போய் சேருகிறது.
அன்று மாலை அது
அந்த இரவுக்குள் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தன்னுடைய உணர்வை காட்டி நிற்கிறது. அது அது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ள எது அடங்கும்னா சமூக ஊடகங்கள் தான் அடங்கும். அது சமூக ஊடகங்களுக்கு வெளியில இருந்தவங்களுக்கு காலையில என்ன நடந்துச்சு தெரியாது. ஆனா சமூக ஊடகங்களுக்குள்ளே இயங்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய கலவரம் ஒவ்வொரு நைட்ல நடந்துகிட்டு இருக்கு என்று புரியும். அது எந்த தளத்தை திறந்தாலும் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டருங்கிற எக்ஸ், வாட்ஸ்அப் எல்லா பக்கமும் பறக்குது. ஒரு பக்கம் கண்டன கணைகள், இன்னொரு புறம் பாராட்டு மழை, இது ரெண்டும் நடந்துகிட்டே இருக்கு. காலையில் அன்னைக்கு இரவே ஒரு 9-10 மணிக்கெல்லாம் வந்து மறுநாள் காலையில் கல்வி அமைச்சர் அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்திற்கு செல்ல இருக்கிறார் என்று தகவல் வந்துவிட்டது. ஆனா அதுக்குள்ள அவ்வளவு செய்தி வேகமா போயிடுச்சு. மறுநாள் காலையில் அந்த நிகழ்வு வந்தது. தமிழ்நாடு முழுக்க நேரலையில பல தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பானது. வெகு மக்களை இன்னும் போய் சென்று சேர்ந்தது. இந்த தமிழ்நாட்டினுடைய மனநிலை என்ன என்பதை அந்த ஒரு நிகழ்ச்சி மிக தெளிவாக காட்டியிருக்கிறது. நம்ம நீதிபதிகள் கூட இப்பெல்லாம் நீதி வழங்குகிற போது, மன்னிக்கணும், நீதி வழங்குகிற போது இல்லை, தீர்ப்பு வழங்குகிற போது என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த மனசாட்சியை கருத்தில் கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அல்லது இந்திய தண்டனை சட்டத்துல அதுக்கெல்லாம் என்ன பொருள் இருக்கு, என்ன பிரிவு இருக்குன்னு தெரியாது. தண்டனை வழங்குகிற போது இவருக்கு என்ன குற்றச்சாட்டு சாட்டப்பட்டிருக்கிறார், அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு உரியவர், இதுக்கு என்னென்ன சான்றுகள் இருக்கு, எவிடன்ஸ் ஆக்ட் படி இவ்வளவு இருக்கு, அதெல்லாம் சொல்லி அதனால நாங்க தண்டனை கொடுக்குறோம்னு சொன்னா அது நியாயம். ஆனா இந்தியாவின் ஒட்டுமொத்த மனசாட்சியை கொண்டு தூக்கு தண்டனை வரைக்கும் இங்க கொடுக்கலாம். அந்த அளவிற்கு எந்த சாட்சியும் இல்லாமல் கூட கொலை செய்யப்படலாம் என்று இங்கே நடந்து கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மனசாட்சி என்பது என்ன?
எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். நான் எந்த மதத்தையும் பின்பற்றுபவனாக இருக்கலாம், எந்த மதத்தையும் சாராதவனாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிற அந்த மிக முக்கியமான இடத்தில் மூட நம்பிக்கை கருத்துக்களை பரப்பக்கூடாது. அப்படி பரப்பினால் அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்றால் அவர் பக்கம்தான் தமிழ்நாடு மொத்தமாக நிற்கும் என்கிற இந்த இரண்டு செய்திகளை மிக தெளிவாக தமிழ்நாடு பதிவு செய்திருக்கிறது. அதற்கு இன்னும் கூடுதல் வாய்ப்பாக தற்போது இருக்கிற அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கருதுகிற அரசாகவும் இருக்கிற காரணத்தால் ஒரு வலிமை நமக்கு சேர்ந்திருக்கிறது. ஏன்னா எப்போதுமே நமக்கு தெரியும், அதுல வந்து அவர் நேரடியா அவர் சங்கருக்கோ அதுக்கு உடன் பணியாற்றக்கூடியவர்களுக்கோ நாம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஏற்படுத்த முடியாது. எல்லோருக்கும் உணர்ச்சி இருக்கும், எல்லோருக்கும் அந்த வருகிற போது கூட அப்படி கொஞ்சம் வேகமா எந்திரிக்கலாம்னு தோணிடும். அதனால மானம் எல்லாம் இருக்கும், மான உணர்ச்சி இருக்கும். இந்த வருமானம் இருக்கு பாருங்க, அது பிடிச்சி உட்கார வச்சிடும், அது இருக்கையை விட்டு எந்திரிக்க விடாது. என்ன போடா அப்படின்னு நினைக்கிற அந்த துணிச்சல் இருக்கிறது அல்லவா, அது அதையும் தாண்டி வெளிப்பட்டது என்பதுதான் அதுல மிக முக்கியமானது. அடுத்தடுத்து ஆசிரியர் அமைப்புகளும் அவரோட பக்கபலத்தில் நின்றார்கள். ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கும் அடையாளமாக அது எப்பவுமே அது வந்து ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல எங்களுக்கு இந்த உணர்வு இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய வகையிலான ஒரு வெளிப்பாடு ஐயா சங்கர் அவர்களிடம் இருந்தது. அந்த நிகழ்வில நடந்த செய்திகளை நாம் பார்த்தோம். அவர் வந்து எப்படி நடந்து கொண்டார், தெய்வ நிலைக்கு உயர்ந்துட்டவர்ல, அதனால மனித தன்மையெல்லாம் அவற்றை எதிர்பார்க்க கூடாது இல்லை. குறைந்தபட்ச மனித தன்மையும் இல்லாமல் அவர் நடந்து கொண்ட விதம், கேள்விகளை எதிர்கொண்ட முறை. ஏன்னா இது உங்களுக்கு தெரியும், கேள்வி என்ன என்பதை விட கேள்வி கேட்பவர் யார் என்று அறிந்து கொள்வதில் ரெண்டு செய்திகள் உண்டு. அதுல ஒன்று, அவர் கேட்ட துணியில இருப்பது வந்து, ஒருவேளை நம்ம இந்த தமிழ் படத்துல வர மாதிரி சங்கர் சலீம் சைமன் மாதிரி சங்கர் இல்லாம சலீமாவோ சைமனாவோ இருந்துட்டாருன்னா அவர் அப்படியே டார்கெட் பண்ணிடலாம் என்பதுதான் அந்த அந்த கேள்விக்கு பின்னால் இருந்த சதி கெடு நோக்கம். அது RSS உடைய சிந்தனை அப்பி கிடக்கிறது. அதுல ரொம்ப வெளிப்படையா அந்த ஒரு கேள்வியில வந்து நம்ம அதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்க ஏன்னா பல விஷயங்கள்ல அவர் நோட் பண்ணுவார் இல்லையா, கேள்வி கேட்கிறவர் யாருன்னு அவர் நோட் பண்ணியிருப்பார்ல. ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார், ஓ அப்ப ஏதோ ஒரு வகையில இவருக்கு சப்போர்ட் பண்ணது பின்புலத்துல எல்லாம் வந்து என்னெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுவதற்கு ஏதோ இருக்கு என்றெல்லாம் நினைக்கக்கூடும். அப்படி கருத்தையும் எளிதாக பரப்பி விடக்கூடும்.
அது உடனே அதை விட ரொம்ப கொடுமை என்னன்னா, இவருடைய படத்தை ப்ரொஃபைல் பிக்சரா ஒருத்தர் வச்சிருந்தாரு. அந்த ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருந்தவர் நண்பர் அந்தோணி பர்னாந்துன்னு ஒருத்தர். அவர் இணையத்துல எங்களுக்கு தெரியும். அதனால அந்தோணி பர்னாந்து என்னும் சங்கர் இவர் தான் ஒரு கிறிஸ்துவ கைக்கூலி, மிஷனரி கைக்கூலி. அவர் தான் நம்முடைய மகாவிஷ்ணுவை எதிர்த்து இந்து மதத்திற்கு எதிராக கேள்வி கேட்டிருக்கிறார் என்று அடுத்த நாள். ஏன்னா அது நமக்கு தெரிஞ்ச செய்திதான், ஒன்றும் புதுசு இல்லை. காலங்காலமாக எப்போதுமே இன்னொரு மதத்தினர் மீது அந்த பழியை தூக்கி போட்டு தப்பித்துக் கொள்ளலாம், மதவெறியை ஊட்டுவது. தப்பித்துக் கொள்வது மட்டுமல்ல, அதுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் மதவெறியை ஊட்டுவது. பார், இவர் வந்து நமக்கு நம்முடைய நம்பிக்கைகளை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். ஆனால் அவருடைய சிந்தனை என்னவாக இருந்தாலும் சான்றிதழ் படி அவர் இந்து மதத்தை சார்ந்தவர் என்று இருத்தி வைக்கப்பட்டிருப்பதில் இப்போது நமக்கு இப்படி ஒரு பலன் கிடைத்திருக்கிறது. எனவே மிகுந்த துணிச்சலோடு அந்த நிகழ்வில பங்கேற்றார். அடுத்தடுத்து உடனடியாக திராவிடர் கழகம் நம்ம அடுத்த 2-3 நாட்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை அதே பகுதியில் நடத்த வேண்டும் என்று ஆசிரியர் சொன்ன காரணத்தால் அதே கலைஞர் கருணாநிதி நகரில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தினை நம்முடைய தலைவர், நம்முடைய திராவிடர் கழகத்துடைய பொறுப்பாளர்கள், மாநில தமிழ்நாட்டு அரசுடைய மருத்துவத்துறை அமைச்சர் ஆகியோரெல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் நடத்தி, அதுல ரொம்ப முக்கியமாக தோழர் டிசம்பர் 3 இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் தாமி தீபக் அவர், மீனா தீபக் அவர்கள் பங்கேற்றார்கள். அவருடைய உரை அன்றைய நிகழ்வில் ஏன் நமக்கு கோபம் வருகிறது, சமூக நீதியை தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளிலும் எல்லா மட்டங்களுக்கும் கொண்டு சேர்ப்பதற்காக திராவிட இயக்கம் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டத்தில் எவ்வளவு தடைகளை நாம் தாண்டி வந்திருக்கிறோம். அத்தனை தடைகளை தாண்டி வருகிற போது இன்றைக்கும் பிறப்பின் அடிப்படையில், மூடநம்பிக்கையின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை குற்றம் சாட்டக்கூடிய, அவர்கள் மீது பாவத்தை போடக்கூடிய ஒரு கெடு செயலை அவர்கள் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் சொல்ல சொல்ல பார்வையாளர்களாக அந்த அரங்கில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, நேரலையிலும் அதனை காணொலியிலும் கண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதில் தெளிவு பெற்றார். எனவே ஒரு திராவிட கழகத்தை பொறுத்தவரை அல்லது திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை சமூக நீதி என்பது ஜாதி அடிப்படையிலானதாக மட்டுமில்லை, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்பட்டிருக்கிற அத்தனை மக்களுக்கும் அதை கடந்து அதை தூக்கி எறிந்து உரிமை சமமாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம் என்கிற காரணத்தால் தான் பெண் உரிமை, ஜாதி பிறவி இழிவு சுமத்தப்பட்டிருக்கிற வர்ணாசிரம ஜாதி அடிப்படையிலான அந்த தடைகளுக்கு எதிரான சமூக நீதி, அதே போல மாற்றுத்திறனாளிகள் என்று அனைத்து தரப்பினரையும் இணைத்து இந்த சொல்லை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த சொல்லை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலேயும் இந்த சொற்களுக்கு வேறுபாடு உண்டு. அந்த சொற்களினுடைய பொருளிலே பல இடங்களில் வேறுபாடு இருக்கும். ஆனால் நம்முடைய தெளிவு என்பது நம்முடைய கொள்கை அடிப்படையாக இதைத்தான் சுட்டி காட்டுகிறது என்கிற வகையில் ஒரு இது தமிழ்நாட்டினுடைய அந்த குரங்கு வந்து குட்டியை விட்டு ஆழம் பார்க்குங்கிற பழமொழி மாதிரி இவன் அப்பப்போ வந்து குட்டியை விட்டு ஆழம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எதையாவது ஒண்ணு கிளப்பி விடுவான், அங்க ஒண்ணு பண்ணுவான், இங்க ஒண்ணு பண்ணுவான். எல்லா நேரங்கள்லயும் வந்து அந்த வச்ச உடனே தண்ணி சுடுதா இல்லையான்னு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு வந்து தமிழனுக்கு சொரணை இருக்கா இல்லையா அப்படின்னு அப்பப்ப தொட்டு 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 பார்த்துட்டு இருக்கிறான். சொரணை இருக்கிறது என்பதை நாம் இந்த 10 ஆண்டு காலமா ரொம்ப தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு முன்னாடி கூட நம்ம சொன்ன மாதிரி பெருதா எவ்வளவு ஒருத்தன் வர்றான்னு போயிடுவான். இப்ப சொல்லியே ஆகணுங்கிறதுனால இந்த 10 ஆண்டு காலத்தில் மிக தீவிரமாக நாம் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதில் அண்மை காலத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு, அந்த துணிச்சல், ஆற்றல், அதற்கு இருந்த பக்குவம், அதுல வந்து தான் ஏற்று அதை கேட்ட கேள்விகள் இருக்கு பாருங்க, அது ஒவ்வொன்றும் ஆணித்தனம். வெறும் எதிர்ப்பை தெரிவிப்பது மட்டுமல்ல, அந்த எதிர்ப்பை தெரிவித்து அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப முக்கியமானது. இதை போய் குழந்தைகள்கிட்ட சொல்லித் தருவதற்கான கருத்தா? பள்ளிகளிலே மூடநம்பிக்கையை கொண்டு வந்து பரப்ப முடியுமா? இதை சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் கேள்வி கேட்பேன், நான் இங்கே ஆசிரியர், என்னுடைய மாணவர்களுக்கு என்ன சொல்லித்தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் வரைக்கும் ஒவ்வொன்றும் அது பாராட்டத்தக்கது. அனைவருக்குமான ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அவர்கள் நம் முன்னே நிற்கிறார்கள். ஒரு எப்பவுமே ஒரு சின்ன விவாதத்திற்குரிய ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா, நான் எந்த பின்புலத்திலிருந்து வருகிறேன் என்பதை வெளிப்படுத்தலாமா கூடாதா என்பதில் எப்போதுமே ஒரு விவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. அண்மை காலத்தில் அதிகமாக அந்த விவாதங்கள் நடக்கின்றன. ரொம்ப குறிப்பாக ஒரு செய்தி பார்க்கிற போது 12ஆம் வகுப்புல வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு பெண் மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றார் என்று அந்த செய்தி வருகிற போது இந்த செய்தியை இரண்டு விதமாக பார்க்கிறார்கள். ஒரு பார்வை, இந்த சமூகத்தில இருந்து இவ்வளவு ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருந்து ஒருவர் மேலேறி வந்து சாதித்திருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியையும் பிறருக்கு நம்பிக்கை ஊட்டுகிற செய்தியும் ஒன்று. இன்னொரு புறத்துல அந்த பெண் சாதித்திருக்கிறார், அவர் ஏன் அந்த பின்புலத்தோடு நீங்கள் தொடர்புபடுத்தி அவரை வந்து அதுக்குள்ளே நீங்க அடக்கலாம்னு பாக்குறீங்க என்று பார்க்கிற இரண்டு விதமான கருத்தோட்டங்கள் உண்டு. நம்மை பொறுத்தவரை அந்த அடையாளம் நாம் தேடிக்கொண்டதல்ல, மீது சுமத்தப்பட்டிருக்கிறார்களா, நாம தேர்ந்தெடுத்தது கிடையாது. ஆனால் அது ஏற்படுத்தி இருக்கிற தடைகள் ஏராளம். அந்த தடைகளால் முடங்கி போயிருப்பவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர், பல லட்சக்கணக்கான பேர், இன்னும் சொல்ல போனால் பல கோடிக்கணக்கான பேர். அந்த தடைகளை உடைத்து தகர்த்து ஒருவர் மேலேறி வந்திருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லுவதன் வாயிலாக அந்த கோடிக்கணக்கான பேரில் இன்னும் பல லட்சக்கணக்கானோர் ஊக்கம் பெறுவார்கள் என்கிற அந்த ஒரே ஒரு நம்பிக்கையும் அதற்கான முயற்சியுமாகத்தான் சில நேரங்களிலே சொல்லுகிற போது இவர் எந்த பின்புலத்திலே இருந்து வருகிறார் என்பதையும் நாம் அழுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
இந்த செய்தியை வெளியிடுகிற போது பலரும் அவர் மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி என்று வெளியிட்டதற்கு பின்னாலும் கூட இந்த துணிச்சலும் அதை போல இன்னும் பல பேர் ஊக்கம் பெறுவதற்கான வாய்ப்பாகவும் அது அமையும் என்கிற நோக்கத்தோடு தான். ஆனால் அது அவருடைய தகுதி அல்ல, அது நல்லாவே தெரியும். அது சங்கர் இயல்பானவராக இருந்து இதே கேள்வியை கேட்டிருந்தாலும் அப்போதும் தமிழ்நாடு அவர் பின்னால் இருந்திருக்கும், அப்போதும் நாம் அழைத்து பாராட்டியிருப்போம். அது அவருக்கு மைனஸாகவும் நான் கருதவில்லை, அதை அவருக்கு பிளஸ் ஆகவும் நம்ம கருதவில்லை. அது இயல்பு. அந்த இயல்பு என்கிற நிலைமையிலே மதிப்பிட்டுதான் அவருடைய துணிச்சலை, பகுத்தறிவை, அவருடைய கல்வியினால் அவர் பெற்றிருக்கிற ஏற்றத்தை தான் ஏற்றம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியிருப்போர் அத்தனை பேரையும் ஏணியாக நின்று ஏற்றி விட்டிருப்பதையும் சேர்த்து நாம் பாராட்ட வேண்டும். ஏன்னா அவருடைய இணையர், அவருடைய தம்பி என்று ஒவ்வொருவரையும் அரசு ஊழியர்களாக அவர்கள் இன்றைக்கு மாற்றி இருக்கிறார்கள், படிக்க வைத்து மாற்றி இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு குடும்பத்துல, ஒரு சமூகத்துல, ஒரு தெருவுல யாராவது ஒரு ஆள் உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும் அதோ பார் அவனை போல நீயும் உயர வேண்டும் என்று அடுத்தடுத்து நம்முடைய பிள்ளைகளை காட்டி காட்டித்தான் நாம் வளர்ப்போம். அப்படி இன்னும் பல லட்சக்கணக்கானோருக்கு, பல கோடிக்கணக்கானோருக்கு இன்ஸ்பிரேஷன் என்போமே, அப்படி நம்முடைய சங்கர் அவர்கள் இன்ஸ்பிரேஷனாக திகழ்கிறார். அதற்காகவும் சேர்த்து அவரை பாராட்டுவோம். திராவிடர் கழகத்தின் சார்பில், புதுமை இலக்கிய தென்றலின் சார்பில், பெரியாரிஸ்டுகள், பகுத்தறிவாளர்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதநேயவாதிகள், மதச்சார்பற்றோர் அத்தனை பேர், கல்வியாளர்கள் உள்ளிட்ட அனைவரின் சார்பிலும் நம்முடைய சங்கர் அவர்களை பாராட்டுவதிலே பெரும் மகிழ்வும் அதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக தலைவர் ஐயா அவர்கள் அவர்களை உடனடியாக அழைத்து பாராட்ட வேண்டும் என்று விரும்பினார். இன்னும் பொருத்தமான ஒரு மேடையில், இன்னும் வெகு மக்கள் இருக்கிற ஒரு மேடையில் சங்கர் அவர்களுக்கு தமிழக தலைவர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார் என்பதை மகிழ்வோடு அறிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.